இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எங்களுக்கு தான். எப்படி தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு வேர்ல்டு கப்ல இந்தியா சாம்பியன் ஆனாங்களா இல்லையா? அப்பா அவங்களோட கோச்சா இருந்தது யாரு? Gary Kristen. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு எங்களோட கோச் யாரு? Gary Kristen. அப்ப கப்பு எங்களுக்கு தானே அப்படின்ற மாதிரி Pakistan கேப்டனான Babar Azam பயங்கரமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, விராட் கோலிக்கு நாங்க தனி பிளான்லாம் பண்ண மாட்டோம், ஒட்டு மொத்தமா பதினோரு பேருக்குமே ஸ்கெட்சா போடுவோம், எல்லா டீமையும் அடிச்சு தூக்குவோம் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Babar Azam என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரானது இந்தியாவுல கோலாகலமா அதிரடியா சரவடியா போய்கிட்டு இருக்கு. இந்த IPL தொடர் முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐசிசி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரானது வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகள்ல ஜூன் மாதத்துல தொடங்கி இருக்கு. இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்ல எந்த மாற்றமும் இல்ல, வழக்கம் போலதான் இந்தியா மற்றும் Pakistan அணிகள் மோதக்கூடிய அந்த போட்டிக்கு தான் உலக கிரிக்கெட் ரசிகர்களே எதிர்நோக்கி ஆவலோட காத்திருக்காங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசியா கப்லயும் இந்தியாவில் நடந்த ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடர்லயுமே Pakistan அணியை தோக்கடிச்சு ரெண்டு முறை வின் பண்ணிருக்காங்க இந்திய அணி. இதெல்லாம் விட முக்கியமான சம்பவம் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். கடைசியா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விராட் கோலியோட மாஸ்டர் கிளாஸ் இன்னிங்ஸை Pakistan ஆல மறக்கவே முடியாது. ஒரு வரலாற்று சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். மெல்பர்ன்ல நடந்த அந்த ஒரு மேட்ச்ல இந்தியா சேசிங் செஞ்சாங்க. ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் மாதிரியான முக்கியமான இந்திய வீரர்கள் சொற்ப ரன்கள் ஆட்டமிழக்க இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்தது. இந்த மேட்சை வின் பண்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுச்சு. ஆனாலும் தனி மரமா விளையாடிக்கிட்டு இருந்தாரு விராட் கோலி. ஒரு பக்கம் கிளாஸ்னா இன்னொரு பக்கம் மாசு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்து எண்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து அந்த மேட்ச்ல இந்தியா வின் பண்ண வச்சாரு the king Virat Kohli. அதோட மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு, அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்னு Pakistan உக்கு எதிராக மூணாவது முறை ஆட்டநாயகன் விருதை வின் பண்ணாரு விராட் கோலி. அதாவது Pakistan உக்கு சச்சின் டெண்டுல்கருக்கு அப்புறம் விராட் கோலி தான் மிகப்பெரிய சவால்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பத்தி பேசியிருக்காரு Babar Azam. அதுலதான் விராட் கோலிக்கு மட்டும் நாங்க தனி பிளான்லாம் பண்ண போறது இல்ல, ஒட்டுமொத்தமா எங்களோட எண்ணம் இந்தியா வீழ்த்தணும், அதற்கான திட்டத்தை தான் தீட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி Pakistan கேப்டன் Babar Azam எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஒரு டீமா எப்பவுமே பல்வேறு அணிகளுக்கு எதிராகவும் அவங்களோட பலத்தை வச்சு தான் பிளான் பண்ணுவீங்க. நாங்க எப்பவுமே ஒரே ஒரு பிளேயருக்கு எதிராக மட்டும் பிளான் பண்றதே கிடையாது. எதிரணியில இருக்கக்கூடிய பதினோரு பிளேயர்ஸ்க்கு எதிராகவும் பிளான் பண்ணுவோம். இந்த தடவை மேட்ச் ஆனது Newyorkல நடக்க போகுது, அந்த கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி தான் எங்களோட பிளான்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விராட் கோலி சிறந்த வீரர்களை ஒருவர் தான், கண்டிப்பா அவருக்கு எதிராகவும் நல்ல பிளான் பண்ணுவோம். Pakistan கிரிக்கெட் போர்டு கொடுத்த வேலையை ஆல்ரெடி Gary Kristen செய்ய தொடங்கி இருக்காரு. சீக்கிரமா எங்க டீமோட இணைஞ்சு வேலை செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி Pakistan captain Babar Azam T twenty உலகக்கோப்பை தொடரை பத்தி சிறப்பா பேசியிருக்காரு. வரலாற்றிலேயே முதல் முறையா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய Newyork நகர்ல இந்தியா மற்றும் Pakistan அணிகள் மோத இருக்காங்க. இந்த போட்டியானது ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்தியா Pakistan மோத இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரோட போட்டியில எந்த அணி வின் பண்ணும் அப்படின்ற உங்களோட கணிப்புகளை.